அமெரிக்காவின் மிகப்பெரிய நீதிமன்றமான உச்சநீதிமன்றம், அதாவது Supreme Court, ஒரு பெரிய வழக்கை விசாரிக்க இருக்கிறது. இது சாதாரண வழக்கு அல்ல. அதில் அமெரிக்காவின் பொருளாதாரமும் மற்றும் ஜனாதிபதியின் அதிகாரமும் உள்ளன. trump தனது ஆட்சியில் ஒரு சட்டத்தை பயன்படுத்தினார். அதன் பெயர் IEEPA, அதாவது International Emergency Economic Powers Act. இது ஒரு அவசர நிலை சட்டம். அந்த சட்டத்தை பயன்படுத்தி trump பல நாடுகளிலிருந்து வரும் பொருட்களுக்கு கூடுதல் tariff வரி விதித்தார். ஆனால் பல சிறு நிறுவனங்கள் அதற்கெதிராக வழக்கு போட்டன. அவர்கள் சொன்னது, இந்த சட்டத்தில் tariff என்று சொல்லவே இல்லை, அதனால் இது சட்டத்திற்கு மாறானது என்று. நீதிமன்றத்தில் என்ன நடக்கிறது? உச்சநீதிமன்றத்தில் 9 நீதிபதிகள் இருக்கிறார்கள். அவர்கள் தீர்மானிக்க வேண்டியது ஒரு ஜனாதிபதிக்கு எவ்வளவு அதிகாரம் உள்ளது என்பதை. இந்த வழக்கின் முடிவு ட்ரம்பின் லிபரேஷன் டே tariff என்ற பெரிய கொள்கையின் எதிர்காலத்தை முடிவு செய்யும். இது சீனா, இந்தியா, மெக்சிகோ, கனடா போன்ற நாடுகளிலிருந்து வரும் பொருட்களுக்கு விதிக்கப்பட்ட வரிகளையும் பாதிக்கும். முன்னாள் ஜனாதிபதி ரிச்சர்ட் நிக்சன் 1971இல் இதே மாதிரி 10% tariff விதித்தார். அந்த சட்டத்தில் ரெகுலேட் இம்போர்ட்ஸ் என்ற வார்த்தை இருந்தது. அதனால் தான் trump அதை அடிப்படையாக எடுத்துக்கொண்டார். அதாவது trump சொல்வது என்னன்னா, நான் சட்டத்தின்படிதான் செய்கிறேன் என்று அவர் கூறுகிறார். ஆனால் எதிர்க்கட்சிகள் சொல்கின்றன, நீங்கள் பயன்படுத்தும் சட்டம் மற்றொரு சட்டத்தின் எல்லைகளை மீறுகிறது. அதில் 15% வரைக்கும் மட்டுமே tariff விதிக்கலாம். உதாரணம், பைடன் நிர்வாகத்தின் மாணவர் கடன் தள்ளுபடி திட்டத்தை வெளியிட்ட போது உச்சநீதிமன்றம் அதை தடுத்தது. அந்த நேரத்தில் நீதிபதிகள் சொன்னார்கள், இது போன்ற பெரிய முடிவுகளை ஜனாதிபதி ஒருவரே எடுக்க முடியாது, நாடாளுமன்றம் தான் முடிவு செய்ய வேண்டும். அதே நியாயம் இங்கும் பொருந்துமா என்று நீதிமன்றம் ஆராய்கிறது. ஓகே, tariff என்றால் என்ன? trump சொல்கிறார், tariff என்பது வெளிநாட்டு நிறுவனங்களிடம் வசூலிக்கப்படும் கட்டணம். ஆனால் பொருளாதார நிபுணர்கள் சொல்கிறார்கள், இது உண்மையில் வரிதான், ஏனெனில் இதை அமெரிக்க நிறுவனங்களும் மக்களும் தான் செலுத்துகிறார்கள். அதனால் எதிர்க்கட்சிகள் இதை அமெரிக்காவின் வரலாற்றிலேயே மிகப்பெரிய வரி உயர்வு என்று அழைத்தனர். அமெரிக்கா சொலிசிட்டர் ஜெனரல் வழக்கறிஞர் ஜான் சவுர் சொன்னார், இது வரி அல்ல, இது வெளிநாட்டு ஆபத்துகளை கட்டுப்படுத்தும் ஒரு ரெகுலேட்டரி tariff. நீதிமன்றம் இதை எதிர்க்கட்சியின் பக்கம் தீர்மானித்தால் அமெரிக்கா ஒரு வாசல் ஸ்டேட் ஆகிவிடும். அதாவது உலகத்தில் பலவீனமான நாடாக மாறிவிடும். முடிவாக என்ன நடக்கும்? இந்த முடிவு எதிர்கால ஜனாதிபதிகளுக்கு மிகப்பெரிய பாடமாக இருக்கும். ஒரு ஜனாதிபதி எதுவரை சுயமாக முடிவு எடுக்கலாம் என்பதற்கான சட்ட வரம்பை இது நிர்ணயிக்கும். trump வெளிநாட்டு பொருட்களுக்கு கூடுதல் வரி விதித்தார். பல சிறு நிறுவனங்கள் அது சட்டத்திற்கு மாறானது என்றன. நீதிமன்றம் ஜனாதிபதிக்கு அந்த அளவிலான அதிகாரம் இருக்கிறதா என்று விசாரிக்கிறது.
பைடன் வழக்குகள் போல பெரிய முடிவுகளுக்கு நாடாளுமன்றம்தான் உரிமையாளர் என நீதிமன்றம் நினைக்கிறது. முடிவு இன்னும் வரவில்லை. ஆனால் அது அமெரிக்காவின் அரசியல் வரலாற்றில் ஒரு முக்கிய திருப்பமாக இருக்கும்.